இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
வீடு புகுந்து கத்தியை காட்டி நகை பணம் கொள்ளை, 3 பேரை கைது செய்த போலீசார். பெரியார் குறித்து தொடர்ந்து அவதூறு, சீமானை கைது செய்ய கோரி திமுகவினர் புகார் மனு. புதுச்சேரியில் உயர்கிறது மதுபானங்களின் விலை, முதல்வர் ரங்கசாமி தலைமையில் நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் முடிவு. காலாப்பட்டு சிறையில் இருந்த விசாரணை கைதி திடீர் மாரடைப்பால் மரணம், சாவில் சந்தேகம் இருப்பதாக உறவினர்கள் குற்றச்சாட்டு. புதுச்சேரியில் காய்ச்சல் காரணமாக ஜிப்மர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட 5 வயது சிறுமிக்கு HMPV தொற்று இருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. இந்தியாவில் சமீபத்தில் ஹியூமன் மெட்டா நியூமோ வைரஸ் எனப்படும் HMPV virus பாதிப்பு கண்டறியப்பட்டுள்ளது. இந்த வைரஸ் லேசானது முதல் தீவிர பாதிப்புகளை ஏற்பட வழிவகுக்கும். HMPV என்பது சுவாச பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய பிற வைரஸ்களை போன்றது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் புதுச்சேரியை சேர்ந்த 5 வயது சிறுமி காய்ச்சல் காரணமாக கடந்த 3 தினங்களுக்கு முன் கோரிமேடு பகுதியில் உள்ள ஜிப்மர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். தொடர்ந்து அவருடைய ரத்தம் உள்ளிட்ட மாதிரிகளை பரிசோதனை செய்ததில் அவருக்கு HMPV தொற்று இருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து சிறுமியை மருத்துவர்கள் தீவிர கண்காணிப்பில் வைத்துள்ளதாகவும் தற்பொழுது சிறுமியின் உடல்நிலை சீராக உள்ளதாகவும் புதுச்சேரி சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. புதுச்சேரியில் 2 கொலை வழக்கில் கைதாகி காலாப்பட்டு மத்திய சிறையில் இருந்த விசாரணை கைதி மாரடைப்பால் உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக போலீசார் விசாரணை. புதுச்சேரி கொம்பாக்கம் பிள்ளையார் தெருவை சேர்ந்தவர் நாராயணன். இவருக்கு வயது 44. இவர் கொலை வழக்கு ஒன்றில் கைதாகி கடந்த 8 மாதங்களாய் காலாப்பட்டு மத்திய சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டிருந்தார். இந்த நிலையில் நேற்று காலை அவர் நீதிமன்றத்திற்கு விசாரணைக்கு சென்று மாலை சிறைக்கு வந்தவர் சுண்டல் சாப்பிட்டுள்ளார். அப்பொழுது அவர் தனக்கு நெஞ்சு பகுதியில் வலி இருப்பதாக சிறை வார்டனிடம் தெரிவித்ததை அடுத்து அவருக்கு சிறை மருத்துவமனையிலேயே சிகிச்சை அளிக்கப்பட்டது. ஆனால் தொடர்ந்து அவருக்கு வலி இருந்ததால் சிறை காவலர்கள் அவரை அருகே உள்ள தனியார் மருத்துவமனைக்கு அழைத்து சென்ற பொழுது சிகிச்சை பலனின்றி மாரடைப்பு ஏற்பட்டு உயிரிழந்தார். இதனைத் தொடர்ந்து அவரது உடலை உடற்கூறு ஆய்வுக்காக புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனைக்கு எடுத்து வரப்பட்டதை அடுத்து இன்று நீதிபதி முன்பு உடற்கூறு ஆய்வு செய்யப்பட்டது. மேலும் இது தொடர்பாக காலாப்பட்டு போலீசார் வழக்கு பதிவு செய்து சிறையில் விசாரணை நடத்த உள்ளனர்.
புதுச்சேரியில் இலவச திட்டங்களால் நிதிச்சுமை ஏற்பட்டுள்ள நிலையில் மதுபானங்களுக்காக கலால் வரியை உயர்த்த அமைச்சரவையில் முடிவு செய்யப்பட்டுள்ளது. புதுச்சேரி சட்டசபையில் முதல்வர் ரங்கசாமி தலைமையில் அமைச்சரவை கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் அமைச்சர்கள் நமச்சிவாயம், லட்சுமி நாராயணன், தேனி ஜெயக்குமார், திருமுருகன், சாய் சரவணகுமார், தலைமை செயலர் சரத் சௌகான், அரசு செயலர்கள் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் புதுச்சேரி நலத்திட்டங்களுக்கு அதிகரித்து வரும் நிதிச்சுமை, அதனை சமாளிப்பதற்கான வழிமுறைகள் குறித்து விவாதிக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து அரசின் வருமானத்தை உயர்த்தி செலவை சமாளிக்கவும் முடிவு செய்யப்பட்டது. குறிப்பாக புதியதாக மதுபான கடைகள் உரிமம் தருவது தொடர்பாக விவாதிக்கப்பட்டது. மேலும் மதுபான உரிம கட்டணத்தையும் கலால் வரியையும் உயர்த்துவது எனவும் முடிவு செய்யப்பட்டது. மேலும் கூட்டுறவு சர்க்கரை ஆலையை பள்ளி கல்வித்துறையுடன் இணைத்தல் உள்ளிட்ட விஷயங்களும் கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டன. இதையடுத்து அடுத்த நிதியாண்டிற்கான பட்ஜெட் முன் தயாரிப்பு இறுதி கட்டத்தை எட்டியுள்ளது. 13,000 கோடிக்கு மேல் புதுச்சேரி அரசு பட்ஜெட் தாக்கல் செய்ய முடிவு செய்யப்பட்டது. இருப்பினும் பல்வேறு மக்கள் நலத்திட்டங்களை செயல்படுத்த கூடுதல் நிதி தேவைப்படுகிறது. எனவே சொந்த வரவை அதிகரிக்க முடிவு செய்து அமைச்சரவை கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டது. இம்மாதம் மூன்றாவது வாரத்தில் மாநில திட்டக்குழு கூட்டம் கூட உள்ள சூழ்நிலையில் வரவை பொறுத்து பட்ஜெட்டிற்கு இறுதி வடிவம் கொடுத்து மத்திய அரசின் அனுமதிக்காக அனுப்பி வைக்கப்பட உள்ளது. மரக்காணம் அருகே திமுக பிரமுகர் சட்டவிரோதமாக மணல் குவாரி அமைத்து மணல் கடத்தல், 5 வாகனங்கள் பறிமுதல். தலைமறைவாக உள்ள திமுக பிரமுகருக்கு போலீசார் வலைவீச்சு. விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் அடுத்த கீழ்புத்துப்பட்டு கிராம கிழக்கு கடற்கரை சாலை ஓரம் தனிநபருக்கு சொந்தமான இடத்தில் மணல் குவாரி அமைத்து மணல் கடத்தல் நடைபெறுவதாக திண்டிவனம் சார் ஆட்சியர் திவ்யன்ஷு நிகாம் அவர்களுக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இந்த தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்ற சார் ஆட்சியர் இந்த கிராமங்களில் ஆய்வு மேற்கொண்டதில் கீழ்புத்துப்பட்டு கிராம கிழக்கு கடற்கரை சாலை ஓரம் அருள்ஜோதி உதயகுமார் என்பவருக்கு சொந்தமான இடத்தில் அவரது கணவர் உதயகுமார் ராமலிங்கம் என்பவர், இவர் திமுகவில் விழுப்புரம் வடக்கு மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளராக உள்ளார். இதை பயன்படுத்தி சட்டவிரோதமாக மணல் குவாரி அமைத்து மணல் கடத்தி வந்தது உறுதியானது. இதையடுத்து சார் ஆட்சியர் அங்கு மணல் கடத்தலில் ஈடுபட்ட 2 டிராக்டர் டிப்பர், 1 மினி லாரி, 1 tipper lorry மற்றும் பதிவெண் இல்லாத JCB வாகனம் ஆகியவற்றை பறிமுதல் செய்துள்ளார். சார் ஆட்சியர் வாகனத்தை கண்டதும் அங்கு பணியில் ஈடுபட்டிருந்தவர்கள் தப்பி ஓடியுள்ளனர். உடனடியாக சார் ஆட்சியர் கோட்டக்குப்பம் போலீசார் மற்றும் வருவாய்த்துறையினருக்கு தகவல் அளித்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த கோட்டக்குப்பம் உட்கோட்ட DSP Uma செல்வி மற்றும் மரக்காணம் வட்டாட்சியர் பழனி மற்றும் போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து தப்பி ஓடிய நபர்கள் மற்றும் குவாரி அமைத்து மணல் கடத்தலில் ஈடுபட்ட திமுக பிரமுகர் உதயகுமார் ஆகியோரை தேடும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் சட்டவிரோதமாக செயல்பட்ட மணல் குவாரி மற்றும் மணல் கடத்தலில் ஈடுபட்ட வாகனங்களை பறிமுதல் செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திமுக பிரமுகர் சட்டவிரோதமாக மணல் குவாரி அமைத்து மணல் கடத்தலில் ஈடுபட்டுள்ள சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தந்தை பெரியார் குறித்து அவதூறு பரப்பும் விதத்தில் அருவருக்கத்தக்க வகையிலும் திராவிடர்களை திருடர்கள் என்று இழிவாக பேசிய நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் மீது சட்ட நடவடிக்கை எடுக்க கோரி புதுச்சேரி மாநில திமுக சார்பில் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தலைமையில் திமுக நிர்வாகிகள் முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் கலைவாணனிடம் நேரில் சந்தித்து மனு அளித்தனர். கடந்த 8ஆம் தேதி நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் வடலூர் செய்தியாளர்களின் சந்திப்பின் போது தந்தை பெரியார் குறித்து சர்ச்சைக்குரிய வகையில் கருத்துக்களை தெரிவித்தார். சீமானின் கருத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் போராட்டங்கள் தீவிரமடைந்து வருகிறது. மேலும் சீமான் மீது வழக்கு பதிவு செய்ய கோரி திமுக மற்றும் தந்தை பெரியார் திராவிட கழகத்தினர் பல்வேறு காவல் நிலையங்களில் புகார் அளித்து வரும் நிலையில் புதுச்சேரியில் கட்சி நிகழ்ச்சியில் பங்கேற்க வந்த சீமான் செய்தியாளர்களின் சந்திப்பின் பொழுது பிரபாகரனை சந்திக்கும் வரை நானும் திராவிடர் என்னும் திருடன் கூட்டத்தில்தான் இருந்தேன் என்று திராவிடர்களை திருடர்கள் என்று இழிவாக பேசியது மட்டுமல்லாமல் அமைதியான புதுச்சேரியில் கலவரத்தை தூண்டும் வகையில் மீண்டும் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் தரங்கெட்ட வகையில் பேசியுள்ளார் என்றும், எனவே தந்தை பெரியார் குறித்து அவதூறு பரப்பும் விதத்தில் அருவருக்கத்தக்க வகையில் பேசிய நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் மீது சட்ட நடவடிக்கை எடுக்க கோரி புதுச்சேரி மாநில திமுக சார்பில் அதன் அமைப்பாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான சிவா தலைமையில் சட்டமன்ற உறுப்பினர்கள் அனிபால் கென்னடி, சம்பத் உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள் முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் கலைவாணனிடம் நேரில் சந்தித்து மனு அளித்தனர். மேலும் தமிழகத்தில் சீமான் அநாகரிகமாக பேசியது குறித்து பல்வேறு புகார்கள் கொடுக்கப்பட்டும் நீதிமன்றம் இதுகுறித்து வழக்கு பதிவு செய்யவும் உத்தரவிடப்பட்டுள்ளது. அதே நிலையில் புதுச்சேரியில் அவர் மீது அவதூறு பேச்சு, கலவரத்தை தூண்டுதல், பொது அமைதிக்கு குந்தகம் விளைவித்தல், தமிழின தலைவரை இழிவாக பேசி எங்கள் கட்சியையும் தலைவரையும் கொச்சைப்படுத்தி பேசி பல கோடி தொண்டர்களின் மனதை புண்படுத்திய சீமான் மீது சட்ட நடவடிக்கை எடுக்குமாறு புதுச்சேரி மாநில திராவிட முன்னேற்ற கழகம் சார்பில் கேட்டுக்கொள்கிறேன். உரிய சட்ட நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் அடுத்த கட்டமாக மிகப்பெரிய அளவில் போராட்டம் நடத்தப்படும் என சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் வீடு புகுந்து தம்பதியை மிரட்டி 15 சவரன் நகை, 1,70,000 ரூபாய் பணம் கொள்ளையடித்த மூவரை போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரி புதுச்சாரம் சின்னையன்பேட் ஐயப்பன் நகரை சேர்ந்தவர் சங்கர் என்கிற பரணி, இவரது மனைவி சித்ரா. இருவரும் ECRல் பழக்கடை நடத்தி வருகின்றனர்.
கடந்த 31ஆம் தேதி இரவு வியாபாரம் முடித்து சித்ரா மற்றும் சங்கர் வீட்டிற்கு திரும்பினர். அப்பொழுது ஏற்கனவே அவர்களது வீட்டில் பதுங்கியிருந்த 3 பேர் கத்தியை காட்டி மிரட்டி தம்பதியை அறையில் அடைத்து வைத்து 15 சவரன் நகை, ஆப்பிள் ஐபோன், சிசிடிவி கேமரா, கேமரா காட்சிகள் பதிவாகும் டிவிஆர் பாக்ஸையும் எடுத்து சென்றனர். இதுகுறித்து பரணி அளித்த புகாரின் பேரில் கோரிமேடு போலீசார் வழக்கு பதிவு செய்து inspector Balamurugan, sub inspector Ramesh மற்றும் கிரைம் போலீசார் தீவிர விசாரணை நடத்தினர். அதில் வானரப்பேட்டை நேரு வீதியைச் சேர்ந்த ஸ்ரீராம், லாஸ்பேட்டை லட்சுமி நகர் பாரதிதாசன் வீதியைச் சேர்ந்த நிவாஸ், புத்துப்பட்டு நம்பியநல்லூர் அனிச்சங்குப்பத்தை சேர்ந்த சூரி என்கிற சதீஷ் என தெரியவந்தது. மேட்டுப்பாளையம் கனரக வாகனம் முனையம் அருகே பதுங்கியிருந்த அவர்களை போலீசார் கைது செய்து அவர்களிடம் இருந்து 1,07,000 ரூபாய் பணம் மற்றும் 15 சவரம் நகைகள் மற்றும் திருடியதற்கு பயன்படுத்திய 3 கத்திகள், கார் உள்ளிட்டவற்றை பறிமுதல் செய்தனர். பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு புதுச்சேரி, காரைக்கால் மற்றும் ஏனாமில் வருகின்ற 16 மற்றும் 17 ஆகிய இரு தினங்கள் புதுச்சேரி அரசு விடுமுறையை அறிவித்துள்ளது. தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகை வருகின்ற 14ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. இதையொட்டி 13ஆம் தேதி போகி பண்டிகையும், 14ஆம் தேதி பொங்கல் பண்டிகையும், 15ஆம் தேதி மாட்டு பொங்கலும், 16ஆம் தேதி காணும் பொங்கலும் கொண்டாடப்பட உள்ளது. புதுச்சேரியில் போகி பண்டிகை வரையறுக்கப்பட்ட விடுமுறை பட்டியலிலும், பொங்கல் மற்றும் மாட்டுப் பொங்கல் பண்டிகை அரசு விடுமுறை பட்டியலிலும் உள்ளது. காணும் பொங்கல் விடுமுறை பட்டியலில் இடம்பெறவில்லை. இந்த நிலையில் வருகின்ற 16ஆம் தேதி பொதுமக்கள் உழவர் திருநாளை மற்றும் 17ஆம் தேதி வெள்ளிக்கிழமை என இரு தினங்கள் புதுச்சேரி அரசு விடுமுறை அறிவித்துள்ளது. இதுகுறித்து புதுச்சேரி உள்துறை சார்பு செயலர் ஹிரண் பிறப்பித்துள்ள உத்தரவில், புதுச்சேரி, காரைக்கால் மற்றும் ஏனாமில் உள்ள அனைத்து அரசு அலுவலகங்கள் மற்றும் நிறுவனங்களுக்கு பொங்கல் பண்டிகையை கொண்டாட உழவர் திருநாளான 16ஆம் தேதி வியாழக்கிழமை மற்றும் 17ஆம் தேதி வெள்ளிக்கிழமை ஆகிய இரு தினங்கள் விடுமுறை அறிவிப்பதில் துணைநிலை ஆளுநர் மகிழ்ச்சி அடைகிறார். இந்த விடுமுறையை ஈடு செய்யும் வகையில் வருகின்ற பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி மற்றும் 8ஆம் தேதி ஆகிய 2 சனிக்கிழமைகள் வேலை நாட்களாக இருக்கும். இவ்வாறு அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி அரசு பள்ளி மாணவர்களுக்கு வரும் 12ஆம் தேதி முதல் 19ஆம் தேதி வரை தொடர்ச்சியாக 8 நாட்கள் விடுமுறையாக அமைந்துள்ளது. அதேபோல் அரசு கல்லூரிகள், அலுவலகங்கள், நிறுவனங்கள் போகி பண்டிகைக்கான 13ஆம் தேதி இயங்கும். அதன் பிறகு பொங்கல் பண்டிகையான 14ஆம் தேதி முதல் 19ஆம் தேதி வரை தொடர்ச்சியாக 6 நாட்கள் விடுமுறையாக அமைந்துள்ளது. புதுச்சேரி மாநிலத்தில் பெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு ஹெக்டேர் ஒன்றிற்கு 30,000 ரூபாய் நிவாரணத் தொகை வரும் 16ஆம் தேதி முதல் வழங்கப்படும் என முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் கூட்டுறவுத்துறை மற்றும் வேளாண் விவசாயிகள் நலத்துறை சார்பில் விவசாய கடன் தள்ளுபடி சான்றிதழ் வழங்கும் விழா வில்லியனூரில் நடந்தது.
விழாவில் கவர்னர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், அமைச்சர்கள் நமச்சிவாயம், லட்சுமி நாராயணன், தேனி ஜெயக்குமார், திருமுருகன், சாய் சரவணகுமார், துணை சபாநாயகர் ராஜவேலு மற்றும் அதிகாரிகள் கலந்து கொண்டனர். விழாவில் குடிமைப்பொருள் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை சார்பில் இலவச அரிசி வழங்கும் திட்டத்தை துவக்கி வைத்து முதலமைச்சர் ரங்கசாமி பேசியதாவது: புதுச்சேரி மாநிலத்தை சேர்ந்த 1500 விவசாயிகள் கூட்டுறவு சங்கத்தில் பெற்ற விவசாய கடன் 11 கோடியே 50 லட்சம் ரூபாய் தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் பொங்கல் தொகுப்பிற்கு பதிலாக 750 ரூபாய் இன்று முதல் வங்கிக் கணக்கில் செலுத்தப்படும். மேலும் ஆதி திராவிடர் மக்களுக்கு வேஷ்டி சேலைக்கு 1000 ரூபாய் வங்கிக் கணக்கில் செலுத்தப்படும். கடந்த 2 மாதங்களாக விடுபட்ட இலவச அரிசிக்கான பணம் மற்றும் சிலிண்டர் மானியம் ஆகியவை விரைவில் வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்படும். பெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு ஹெக்டேர் ஒன்றிற்கு 30,000 ரூபாய் நிவாரணத் தொகை வரும் 16ஆம் தேதி முதல் வழங்கப்படும். அரசு பள்ளிகளில் படித்து MBBS படிப்பில் சேரும் மாணவர்களுக்கான கல்வி கட்டணத்தை அரசு தற்பொழுது செலுத்தும் நிலையில் கூடுதலாக வரும் கல்வி ஆண்டு முதல் விடுதி மற்றும் உணவு கட்டணத்தையும் அரசே செலுத்தும். காமராஜர் கல்வீடு திட்டம் மற்றும் பிரதான் மந்திரி வீடு கட்டும் திட்டத்தின் கீழ் கல்வீடு கட்டுவதற்கு மானிய தொகை 5 லட்சம் உயர்த்தி வழங்கப்படும் என்றார். விழுப்புரம் மாவட்டம் கண்டமங்கலம் அருகே உள்ள சித்தலம்பட்டு கிராமத்தில் நண்பரின் வீட்டில் முன்விரோதம் காரணமாக பெட்ரோல் குண்டு வீசிய வழக்கில் கைதாகி சிறையில் இருக்கும் சுனில் மற்றும் இருவரது நண்பரான கணேஷ் ஆகிய இருவர் மீதும் குண்டர் சட்டம் பாய்ந்தது. புதுச்சேரி ஆட்டுப்பட்டியை சேர்ந்தவர் சுனில். ரவுடியான இவர் மீது கஞ்சா, அடிதடி உள்ளிட்ட பல்வேறு வழக்குகள் உள்ளது. இந்த நிலையில் கடந்த 3 ஆண்டுகளுக்கு முன்பு விழுப்புரம் மாவட்டம் கண்டமங்கலம் அருகே உள்ள சித்தலம்பட்டு காலனியை சேர்ந்த ஸ்னேகா என்ற பெண்ணை சுனில் காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இதனால் சுனில் சித்தலம்பட்டியில் உள்ள மாமியார் வீட்டுக்கு அவ்வப்போது சென்று வருவது வழக்கம். கடந்த ஒரு வருடத்திற்கு முன்பு ஸ்னேகா ஆட்டுப்பட்டியில் இருந்து சித்தலம்பட்டியில் உள்ள தாய் வீட்டிற்கு சென்று அங்கு தங்கி இருந்து உள்ளார். இந்த நிலையில் கடந்த டிசம்பர் மாதம் 8ஆம் தேதி மனைவியை காண மாமியார் வீட்டிற்கு சித்தலம்பட்டு சென்ற சுனில் அப்பகுதியை சேர்ந்த நண்பர்களுடன் சென்று மது அருந்தியுள்ளார். அப்பொழுது சுனிலுக்கும் அதே பகுதியை சேர்ந்த யாசிக் என்பவருக்கும் இடையே வாய் தகராறு ஏற்பட்டுள்ளது. இதனால் ஆத்திரமடைந்த சுனில் தான் மறைத்து வைத்திருந்த சின்ன பேனா கத்தியால் யாசிக் தொடையில் குத்தி கிழித்துள்ளார். இதில் யாசிக்கிற்கு காயம் ஏற்பட்டது. அப்போது அருகில் இருந்த கவியரசன், உன்னுடைய வேலையெல்லாம் பாண்டிச்சேரியில் வைத்துக்கொள், மாமியார் வீட்டுக்கு வந்தோமா சென்றோமா என மரியாதையாக இருக்க வேண்டும், அதை விட்டுவிட்டு இங்கு கெத்து காட்ட நினைத்தால் நடப்பது வேறு என எச்சரித்து விடுத்துள்ளார்.
இந்த முன்விரோதம் காரணமாக நேற்று இரவு 11 மணிக்கு கவியரசன் வீட்டு வாசலில் பெட்ரோல் குண்டு வீசிவிட்டு தப்பி சென்று விட்டார். பெட்ரோல் குண்டு பயங்கர சத்தத்துடன் வெடித்து சிதறியது. ஆனால் அதிர்ஷ்டவசமாக யாருக்கும் எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை. இது குறித்து புகார் பேரில் Kandamangalam police inspector Suresh Babu, sub inspector Vijayakumar ஆகியோர் வழக்கு பதிவு செய்து சுனில் மற்றும் அவரது நண்பர் கணேஷ் ஆகிய இருவரும் கைது செய்து சிறையில் அடைத்தனர். இந்த நிலையில் சரவணன் அவர்களின் பரிந்துரையின்படி பெட்ரோல் குண்டு வீச்சு வழக்கில் சுனில், கணேசன் ஆகிய இருவர் மீது இன்று மாவட்ட ஆட்சியர் பழனி குண்டர் சட்டத்தின் ஆணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. வரும் திங்கட்கிழமை முதல் ராஜீவ்காந்தி கால்நடை மருத்துவக் கல்லூரி ஊழியர்கள் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக கல்லூரியின் முதல்வரை சந்தித்து மனு வழங்கியுள்ளனர். புதுச்சேரி குருமாம்பேட்டில் இயங்கும் அரசு நிறுவனமான ராஜீவ்காந்தி கால்நடை மருத்துவக் கல்லூரியில் கடந்த டிசம்பர் மாதம் 2024ஆம் ஆண்டு சம்பளம் போடாமல் விட்டதால் ஊழியர்கள் பாதிப்படைந்துள்ளனர். மேலும் பொங்கல் விழா வருகின்ற சூழ்நிலையில் ஊழியர்கள் மிகவும் பாதிப்படைந்துள்ளனர். இது சம்பந்தமாக புதுச்சேரி அரசு தன்னாட்சி கல்லூரிகள் ஊழியர்கள் கூட்டமைப்பு சார்பாக கல்லூரியின் முதல்வரை சந்தித்து விரைவாக சம்பளம் கிடைக்க வழிவகை செய்யவும் மற்றும் துறை செயலருக்கு தர்ணா போராட்டம் நடத்த கடிதம் கொடுக்கப்பட்டுள்ளது. மேலும் சம்பளம் கிடைக்காத பட்சத்தில் வரும் திங்கட்கிழமை 13ஆம் தேதி அன்று தர்ணா போராட்டம் நடத்தவும் முடிவு செய்யப்பட்டுள்ளது. அதனால் புதுவை முதல்வரும் கால்நடைத்துறை அமைச்சரும் தலையிட்டு ஊழியர்களின் சம்பள பிரச்சினையை தீர்த்து வைக்கும்படி கேட்டுக்கொள்கின்றோம் என்று அரசு தன்னாட்சி ஊழியர்கள் கூட்டமைப்பு தெரிவித்துள்ளனர். பாண்டிச்சேரி அமைச்சூர் சாஃப்ட்பால் அசோசியேஷன் சார்பில் ஆந்திரா, கர்நாடகம், கேரளா, கோவா, தெலுங்கானா, தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி மாநிலங்களைச் சேர்ந்த 7 அணிகள் பங்கேற்கும் 21வது சீனியர் தென் மாநில அணிகளுக்கிடையேயான சாஃப்ட்பால் போட்டிகள் இன்று முதல் 3 நாட்கள் புதுச்சேரி லாஸ்பேட்டையில் உள்ள தாகூர் அரசு கலைக் கல்லூரி மைதானத்தில் நடைபெறவுள்ளது. மேலும் இந்த போட்டியில் பங்கேற்கும் புதுச்சேரி அணிக்கு புதுச்சேரி செய்தியாளர் சங்க தலைவர் சிவா சீருடைகளை வழங்கி வாழ்த்து தெரிவித்தார்.
நடிகர் விஜயின் தவெக குறித்த கேள்விக்கு அது சம்பந்தமாக நான் பேச விரும்பவில்லை. புதுச்சேரியில் நடிகர் விஷ்ணு விஷால், காமெடி நடிகர் கருணாகரன் கூட்டாக பேட்டி. புதுச்சேரி காமராஜர் நகர் 45 அடி சாலையில் ஸ்லாம் என்ற பெயரில் புதிய உடற்பயிற்சி கூடம் அமைக்கப்பட்டு அதன் திறப்பு விழா நேற்று நடைபெற்றது. இந்த விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட பிரபல முன்னணி நடிகர் விஷ்ணு விஷால் மற்றும் காமெடி நடிகர் கருணாகரன் ஆகியோர் உடற்பயிற்சி கூடத்தை ரிப்பன் வெட்டி தொடங்கி வைத்து இருவரும் உடற்பயிற்சியும் செய்தனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த நடிகர் விஷ்ணு விஷால், உடல் எடையை கட்டுக்கோப்பாக வைத்திருப்பதற்கு உடற்பயிற்சி மிகவும் அவசியம், எனவே தவறாமல் அனைவரும் உடற்பயிற்சி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். ராட்சசன் பட இயக்குநருடன் சேர்ந்து தற்போது மூன்றாவது படம் நடிக்க இருப்பதாகவும் இதற்கான தலைப்பை விரைவில் அறிவிக்க உள்ளதாகவும் மேலும் 2 படங்கள் தயாரிப்பில் உள்ளதாகவும் தெரிவித்த அவர் இந்த ஆண்டு மிகவும் சந்தோஷமாக இருக்கும் என்று குறிப்பிட்டார். தொடர்ந்து நடிகர் விஜயின் தவெக குறித்த கேள்விக்கு நான் அதற்காக இங்கு வரவில்லை, அது சம்பந்தமாக நான் எதுவும் பேச விரும்பவில்லை என்று தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய நடிகர் கருணாகரன், அனைவரும் உடற்பயிற்சி செய்து உடலை கட்டுக்கோப்பாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார்.
வானூர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் சமத்துவ பொங்கல் விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. விழுப்புரம் மாவட்டம் வானூர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி திருச்சிற்றம்பலம் ஊராட்சிக்கு உட்பட்ட மயிலம் கூட்ரோட்டில் செயல்பட்டு வருகிறது. இக்கல்லூரியில் சுமார் 1000த்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கல்வி பயின்று வருகின்றனர். கடந்த ஆண்டு மாணவர்களுக்கான கல்லூரி புதிய கட்டிடத்தை வனத்துறை அமைச்சர் பொன்முடி அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது. இந்த நிலையில் தற்பொழுது புதிய கல்லூரி கட்டிடத்தில் அனைத்து துறையை சேர்ந்த பேராசிரியர்கள், மாணவ மாணவிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு சமத்துவ பொங்கல் விழாவினை விமர்சையாக கொண்டாடினர். இதில் கல்லூரி முதல்வர் வில்லியம் அவர்களின் வழிகாட்டுதலின்படியும் ஆலோசனையின்படியும் பொங்கல் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. மேலும் பொங்கல் விழாவினை முன்னிட்டு மாணவ மாணவிகளுக்கு பல்வேறு விதமான போட்டிகள் நடத்தப்பட்டு பரிசுகள் வழங்கப்பட்டது. குறிப்பாக உரியடித்தல், கயிறு இழுத்தல், நீர் நிரப்புதல், கட்டுரை போட்டி, கவிதை போட்டி, ரங்கோலி போட்டி, பேச்சு போட்டி என பல்வேறு போட்டிகள் கல்லூரி வளாகத்தில் நடத்தப்பட்டது. மேலும் சமத்துவ பொங்கல் விழாவினை முன்னிட்டு மாணவ மாணவிகள் வண்ண உடைகளில் கலந்து கொண்டு பொங்கல் வைத்து கொண்டாடினர். மேலும் கல்லூரியின் முதல்வர் வில்லியம் பேசுகையில் பொங்கல் பண்டிகையை எவ்வாறு கொண்டாடுவது, அதன் பயன்கள் என்ன உள்ளிட்ட பல்வேறு கருத்துக்களை கல்லூரி மாணவ மாணவிகள் இடையே எடுத்து கூறி வெகு சிறப்பான முறையில் உரையாற்றினார். புதிய கட்டிடத்தில் பொங்கல் வைத்து கொண்டாடியது மாணவ மாணவிகளிடையே மிகுந்த மகிழ்ச்சியுடன் காணப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை கல்லூரி முதல்வர் தலைமையில் ஆசிரியர்கள், மாணவர்கள், ஊழியர்கள் ஆகியோர் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர்.
அந்த கலாச்சாரத்திற்கு ஏற்ப மாறுபட்டு அமைய வேண்டும் என்பதுதான். அடுத்தபடியாக தைத்திங்கள் பொங்கல் கொண்டாட்டம் என்பது உங்களுக்கே தெரியும். பொதுவாக சூரியனை வணங்கும் விதமாகவும்.
சிறுவர் இலக்கிய சந்திப்பு 62ஆம் நிகழ்ச்சி ப்ளூ ஸ்டார்ஸ் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. அரும்பார்த்தபுரம் ப்ளூ ஸ்டார்ஸ் மேல்நிலைப் பள்ளியில் இயங்கும் தமிழ் இலக்கிய மன்றமும் மூலக்குளம் பாரிஸ் நகரில் இயங்கும் சிறுவர் இலக்கிய இயக்கமும் இணைந்து சிறுவர் இலக்கிய சந்திப்பு 62ஆம் நிகழ்ச்சி நேற்று நடைபெற்றது. நிகழ்ச்சியின் தொடக்கமாக குத்துவிளக்கு ஏற்றப்பட்டு குழந்தை கவிஞர் அழ வள்ளியப்பா திருவுருவ படத்திற்கு மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. இயக்க நிறுவனர் பாரதி வாணர் சிவா நோக்க உரையாற்றினார். 1ஆம் வகுப்பு முதல் 8ஆம் வகுப்பு வரையிலான மாணவ மாணவிகள் பல்வேறு இலக்கிய தலைப்புகளில் பங்கு பெற்றனர். பள்ளி தாளாளர் மெய்வழி ரவிக்குமார், முதல்வர் வரலட்சுமி ரவிக்குமார், துணை முதல்வர் சாலை சிவசெல்வம் ஆகியோர் கலந்து கொண்டு பங்கு பெற்ற 93 மாணவ மாணவிகளுக்கு பரிசு சான்றிதழ்களை வழங்கினார்கள். மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு பெரிதும் உதவுவது ஆரோக்கியமான உணவா துரித உணவா என்கிற தலைப்பில் நடைபெற்ற பட்டிமன்றத்திற்கு குழந்தை கவிஞர் அழ வள்ளியப்பா நினைவு சுழற்கேடையும் வழங்கப்பட்டது. நல்லாசிரியர் விருதாளர் பாவலர் நா. ஆறுமுகம், சிறுகதை எழுத்தாளர் ராஜேஸ்வரி சிவா ஆகியோர் நிகழ்ச்சியை நெறிப்படுத்தினர். இந்நிகழ்ச்சி சிறுவர்களிடம் உள்ள மேடை அச்சத்தை போக்கவும் தனித்திறனை வளர்க்கவும் நடத்தப்படுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை தமிழ் ஆசிரியர்கள் மிக சிறப்பாக செய்திருந்தனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
வீடு புகுந்து கத்தியை காட்டி நகை பணம் கொள்ளை, 3 பேரை கைது செய்த போலீசார். பெரியார் குறித்து தொடர்ந்து அவதூறு, சீமானை கைது செய்ய கோரி திமுகவினர் புகார் மனு. புதுச்சேரியில் உயர்கிறது மதுபானங்களின் விலை, முதல்வர் ரங்கசாமி தலைமையில் நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்தின் முடிவு. காலாப்பட்டு சிறையில் இருந்த விசாரணை கைதி திடீர் மாரடைப்பால் மரணம், சாவில் சந்தேகம் இருப்பதாக உறவினர்கள் குற்றச்சாட்டு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.